இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையில் பரம ஏழை என்பவன் யார் தெரியுமா? நன்மைகளை சுமந்து வருவான், மூட்டை மூட்டைகளாக, மலைகள் மலைகளாக நன்மைகளை சுமந்து வருவான். சுமந்து வரக்கூடியவனுக்கு பின்னால் வரிசையாக மக்கள் இருப்பார்கள். அது ஒருவருடைய குறையை பற்றி பேசியிருப்பான், ஒரு உரிமையை பறித்திருப்பான், செல்வத்தை சூறையாடி இருப்பான், மனதை காயப்படுத்தி இருப்பான், இப்படி மனிதர்களுக்கு அநீதம் செய்து இருப்பான். அந்த நீதியை நிலைநாட்டுவதற்காக அநீதம் செய்தவனுடைய நன்மைகளை எடுத்து செய்யப்பட்டவர்களுக்கு இறைவன் வழங்குவான். எல்லா நன்மைகளும் வழங்கப்பட்டு எந்த நன்மையும் அவர்களுக்கு கொடுப்பதற்கு இவன் செய்த அந்த செயலுக்கு பகரமாக கொடுப்பதற்கு இல்லாத பட்சத்தில் அவர்களுடைய பாவங்கள், அவர்களுடைய குற்றங்கள் அனைத்தையும் இவன் மேல் சுமத்தி இவனை நரகத்திலே தூக்கி வீசுவான். நன்மைகளை சுமந்து வந்த இவன் அநீதத்தின் காரணமாக இறைவன் நீதி செலுத்துவதால் நரகத்தில் தூக்கி வீசப்படக்கூடிய இவன்தான் பரம ஏழை என்று. நீதிக்கு மாற்றமாக நடத்தல் தான் அநீதம். எந்த ஒரு உரிமை ஒருவருக்கு கொடுக்கப்பட வேண்டுமோ அந்த உரிமைக்கு மாற்றமான ஒரு செயலை செய்தல் தான் அநீதம். இந்த அநீதத்தை இறைவன் தடை செய்து விட்டான்.
في الحياة من الصحاب ومن.